தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமான தஞ்சாவூர் டெல்டா பகுதிகளை பாதுகாத்திட மாண்புமிகு புரட்சித் தமிழர் edappadi k.palaisawmy அவர்கள் கொண்டு வந்த திட்டம்தான் தமிழ்நாடு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல மேம்பாட்டு சட்டம் இரண்டாயிரத்தி இருபது. தமிழ்நாட்டின் நெல் உற்பத்தியில் பெரும் பங்கு வகிப்பது டெல்டா மாவட்டங்கள். அந்த டெல்டா மாவட்டங்களில் மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்கள் வந்தபோது வேளாண் பெருங்குடி மக்கள் பரிதவித்து போனார்கள். congress திமுக கூட்டணி ஆட்சியில் போடப்பட்ட மீத்தேன் ஒப்பந்தம் ஒவ்வொரு தமிழரின் வீட்டிலும் கொதிக்கின்ற உலைக்கு வேட்டு வைப்பதாக அமைந்தது. போர்க்கால அடிப்படையில் தஞ்சை டெல்டா விவசாயிகளை பாதுகாக்கும் பொறுப்பு முதலமைச்சராக இருந்த edappadiyar கரங்களில் இருந்தது. புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா இருவரும் தலைவர்கள் வழிநின்று விவசாயிகளை காத்திட தீவிர ஆலோசனை செய்தார். காவிரி படுகையில் எண்ணெய் மற்றும் எரிபொருட்களுக்காக கொடுத்த அனுமதி விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கும் மக்களை பாதிக்கும் என்று வேளாண் அறிஞர்களும் அஞ்சினர். இயல்பாக தான் ஒரு விவசாயி என்பதால் உணர்வு பூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் மட்டுமின்றி சட்டப்பூர்வமாகவும் தீர்வை தருகின்ற வகையில் edappadiyar எடுத்த மிக முக்கியமான கொள்கை முன்னெடுப்புதான் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம். இப்படி ஒரு அறிவிப்பை செய்தால் தமிழகத்தை நோக்கி தொழிற்சாலைகள் வராது என்று அச்சுறுத்தியவர்களுக்கு உரிய விளக்கம் கொடுத்து துணிவோடு முடிவெடுத்த edappadiyar இன் அறிவிப்பு வரலாற்றிலும் இடம் பிடித்தது. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்திற்கு உட்பட்ட நிலங்களை விவசாய பணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சாகுபடி பணிகளை மேற்கொள்ளலாம். அதிக விளைச்சலை காணும் பொருட்டு நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்க வேண்டும். வேளாண் தொடர்பான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள விதிகள் அனுமதிக்கப்படும். வேளாண் தொழில்கள் தொடர்பான தொழிலகங்களை தொடங்க மட்டுமே அனுமதிக்கப்படும் என விதிமுறைகள் வரையறுக்கப்பட்டது. அமெரிக்காவில் டென்னசி பள்ளத்தாக்கு, இந்தியாவில் தாமோதர் பள்ளத்தாக்கு போன்று டெல்டா பகுதி பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக மாறியது. தாமோதர் பள்ளத்தாக்கு ஆணையம் போல காவிரி வேளாண் மண்டலத்தை ஒரு பொருளாதார தன்னாட்சி பெற்ற நிறுவனமாக அரசு உருவாக்க வேண்டும் என முதலமைச்சர் தலைமையில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல அதிகார அமைப்பும் உருவாக்கப்பட்டது. பெரு விவசாயிகளையும் சிறு உழவர்களையும் விவசாய கூலி தொழிலாளர்களையும் பாதுகாக்கின்ற வகையில் செயல் திட்டங்களும் வடிவமைக்கப்பட்டது.
சுமார் ஆறு லட்சம் விவசாயிகள் பனிரெண்டு லட்சம் ஏக்கர் விவசாய நிலத்தில் சுமார் முப்பத்தைந்து லட்சம் டன் வரை நெல் உற்பத்தி செய்கின்ற இடங்களான தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களின் நிலம், நீர், சுற்றுச்சூழல் மட்டுமின்றி விவசாயிகளின் வாழ்வாதாரமும் காக்கப்பட்டது. கரூர், திருச்சி, அரியலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களை உள்ளடக்கிய காவிரி படுகை மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தது edappadi palaniswami அரசின் துணிச்சலான மிக மிக முக்கியமான கொள்கை முன்னெடுப்பு என்றால் அது மிகையாகாது.